ஆயுர்வேதத்துக்கும் சித்த மருத்துவத்துக்கும் ஏராளமான ஒற்றுமைகளும் இருக்கு, ஒரு சில வேற்றுமைகளும் இருக்கு. ஏன்னா ரெண்டும் ஒரு தாயினுடைய இரண்டு பிள்ளைகள், அப்படித்தான் அதை பார்க்கணும். சித்த மருத்துவமா இருக்கட்டும் ஆயுர்வேதமா இருக்கட்டும், இது இரண்டுமே சாங்கிய தத்துவம், வேத தத்துவம், மீமாம்சகம், வைசேடியம், நியாயம், யோகம், அத்தனை தத்துவங்களுடைய கலவையில் பிறந்த ஒரு மருத்துவ முறைகள் தான். இந்த மருத்துவ முறைகளை சித்தத்தை தமிழ் தாங்கி நிற்கிறது, ஆயுர்வேதத்தை சமஸ்கிருதம் வடநாட்டு மக்களும் தாங்கி நிற்கிறார்கள். இரண்டும் ஒரு தாயினுடைய இரண்டு பிள்ளைகள். இவை எந்த மண்ணிலிருந்து இப்படி கிளைத்து வருகிறதோ அவற்றினுடைய அனுபவங்களை எல்லாம் கோர்த்து வரும். இது ஒரு நாள் ரெண்டு நாள்ல வந்த விஷயம் கிடையாது, 3000 4000 வருஷமா வந்த விஷயம். அப்படி 3000 4000 வருஷமா வரும் பொழுது இந்த தமிழ் மண் சித்த மருத்துவத்தில் அதற்கு கொடுத்த அனுபவங்களும் அதற்கு கொடுத்த புரிதல்களும் ஏராளம். இங்க வந்து ஏராளமான அந்த தமிழ் மண்ணில் நிறைய சமணர்களும் பௌத்தர்களும் இந்த இடத்துல இருந்திருக்காங்க. அவர்கள் இங்கிருந்து மருத்துவ கருத்துக்களை வந்து இங்க இருக்கக்கூடிய தொன்குடி பழங்குடி மக்களினுடைய அல்லது ஒரு அனுபவத்தில் உள்ள விஷயங்களை அவர்கள் கோர்த்து இந்த மருத்துவத்தில் கொடுத்திருக்காங்க. அதுக்கு என்னால ஒரு உதாரணம் சொல்ல முடியும். நம்முடைய சமண காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் நூல்கள் பலவற்றிற்கு சித்த மருந்துகளினுடைய பெயரை வச்சிருக்காங்க. திரிகடுகம், ஏலாதி. ஏன் அப்படி பெயர் வைக்கணும்? திரிகடுகம்ங்கிற ஒரு பெயரும் ஏலாதிங்கிற பெயரும் அன்றைக்கு 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்றா இருக்கக்கூடிய அந்த நூல்களுக்கு அந்த பெயர் வைப்பதற்கு காரணம் அன்றைக்கு இங்க இருந்த ஒரு மருத்துவ பயிற்சிகள் தான். அவர்கள் அதுல இருந்து அந்த அந்த சமணர்களும் அன்னைக்கு இருந்த தமிழர்களும் அங்க இவர் நம்ம வள்ளுவர் எடுத்துக்கொண்டாலே வள்ளுவரும் நிறைய சமணத்தினுடைய கூறுகளையும் அதுக்கு முன்னால் இருந்த ஆசீவக தத்துவத்தினுடைய கூறுகளையும் பெற்றவர் என்று வாதிடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஊழ் பற்றி பேசியிருக்கிறார். ஊழ் பற்றி பேசிய ஒருவர் வள்ளுவர். அப்ப அந்த வள்ளுவருக்கு அந்த ஊழ்வினை அப்படிங்கிற ஒரு விஷயமும் அதற்கும் ஆசீவகத்திற்கும் உள்ள தொடர்பு வந்தனாலதான் வள்ளுவர் அதை பற்றி பேசுறார். புலால் உண்ணாமையும் கள்ளுண்ணாமையும் அந்த புலாலையும் கள்ளையும் மறுத்த இனம் வந்து சமணம். சைவர்கள் வந்து முழுமையாக அசைவ உணவு எடுத்துக்கொண்டிருந்தாங்க. இன்னைக்கு நம்ம சைவங்கிறத வெஜிடேரியனிசம்ங்கிறது சொல்றது வந்து ரொம்ப பிற்காலத்தில் ஏற்பட்ட ஒரு தவறுதலான வார்த்தை பிழை என்று கூட சொல்லலாம். சைவம் என்றால் புலால் சாப்பிடுறவங்க தான். சமணம் தான் புலாலை மறுத்துச்சு. ஆனா சமணத்தினுடைய நல்ல விஷயங்களை சைவம் பிற்காலத்தில் எடுத்துக்கொள்கிறது. அதான் நான் முதல்ல பேசும்போதே சொல்றேன், எல்லா தத்துவங்களும் வேத தத்துவ வேதங்களை சாங்கியம் மறுக்கிறது. அப்புறம் பிற்காலத்தில் வர வர சாங்கியத்தினுடைய பல்வேறு நல்ல விஷயங்களை வேதம் எடுத்துக்கொள்கிறது. அதே மாதிரி வேதத்தினுடைய பல்வேறு நல்ல விஷயங்களை யோகம் எடுத்துக்கொள்கிறது. யோகம், யோகா பிலாசபி அப்படிங்கறத எடுத்தீங்கன்னா யோகா வந்து முழுமையாக இறைவனை நோக்கி உள்ள விஷயமே கிடையாது. அது வந்து யோகத்தினுடைய அத்தனை வழிநிலைகளும் வந்து ஒரு மனிதனுக்கும் இறைவனுக்கு இடையில உள்ள விஷயத்தை, அது ஒரு பொருள் முதல்வாத கொள்கை, அது கடவுள் மறுப்பு கொள்கையாக கூட இருந்திருக்கு யோகம். ஆனா காலம் செல்ல செல்ல காலத்தினுடைய ஓட்டத்துல அவை நல்ல பல விஷயங்களை, வேதத்தில் உள்ள விஷயங்களை இவங்க எடுத்துக்கிட்டாங்க, யோகத்தினுடைய பல்வேறு விஷயங்களை ஆன்மீகவாதிகள் எடுத்துக்கொண்டு போயிட்டாங்க. சோ இந்த மாதிரியான கலப்பு எப்படி அங்க நடக்குதோ தத்துவங்கள்ல, அதே மாதிரியான கலப்புகள் சித்த மருத்துவத்திலும் ஆயுர்வேதத்திலையும் இங்க இருக்கிற பல நல்ல விஷயங்கள் அங்க போகுது, அங்க இருக்கிற நல்ல விஷயங்கள் இங்க வருது. வேறுபாடு என்பது பாத்தீங்கன்னா ஒரு நோய் அறிதல்ல நிறைய வேறுபாடுகள் இருக்கு. இப்ப நாங்க பொதுவா சித்த மருத்துவத்துல எங்களுடைய ஒரு ரொம்ப அடிப்படையான கருத்து, வாதத்தை குறைக்க வேண்டும் என்றால் அவனை மலத்தை இழக்க வைத்து மலத்தை வெளியேற்றுவோம். விரேச்சனத்தால் வாதம் தாழும், இது சித்த மருத்துவத்தினுடைய அடிப்படை. ஆனா அதே ஆயுர்வேதம் என்ன சொல்றா, விரேச்சனத்தால் பித்தம் தாழும் அப்படிமா. இது ஒரு அனுபவ வேறுபாடு. அனுபவத்தின் மூலமான சித்த மருத்துவர்களுடைய அனுபவம் இப்படி பார்க்கிறது. ஒருத்தனுடைய வாதத்தை குறைக்கணும்னா அவனுடைய மலத்தை வெளியே தள்ளு, அபான வாயுவை வெளியே தள்ளி அவனுடைய உடல்ல வாயு தங்கி இருக்கக்கூடிய வாயுவை வெளியே தள்ளுனா, ஏன்னா வாதம் படைக்கக்கூடியதே வாயுவும் ஆகாயமும் சேர்ந்ததுதான். அதை குறைக்க வேண்டும் என்றால் அந்த வாயுவை வெளியே தள்ளணும். அப்ப வெளியே அபான வாயுவை வெளியேற்றணும், விரேச்சனத்தால் வாதம் தாழும்னு சித்த மருத்துவம் சொல்லுது. அவங்க சொல்றான் பித்த, அவன் வந்து வமனத்தால் வாதம் தாழுங்கிறான். வமனம் வாமிட்டிங் மூலமா தான் வாதம் தாழும்னு ஆயுர்வேதம் சொல்லுது. சித்த மருத்துவம் வமனத்தால் பித்தம் தாழும்னு சொல்லுது. வமனம் வாந்தி எடுக்க வச்சேன்னா அவருடைய பித்தத்தன்மையை குறைக்கலாம் அப்படிங்கிறது. இந்த மாதிரி ஒரு சில புரிதல்கள்ல வேறுபாடு இருக்கும். இப்ப நாங்க வந்து பாத்தீங்கன்னா வாதமாய் படைத்து பித்த வன்னியாய் காத்து சேத்து மசீதமாய் துடைத்து அப்படிம்போம். கடைசி காலம், ஒரு மனிதனுடைய கடைசி காலத்துல வந்து கபம் வந்து சேர்ந்திருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய புரிதல். அவங்க அப்படியே அதனுடைய மாற்று வச்சுருக்காங்க. இல்ல சித்த ஆயுர்வேதத்துல வந்து முதல்ல கப காலம், அப்புறம் வாத பித்தாங்கிறது ஒரே மாதிரி இருக்கு, அப்புறம் சேத்தும காலம்னு வைக்கிறாங்க. சோ வாத காலம்ங்கிறாங்க. அது இந்த மாதிரி அனுபவ புரிதல்ல வேறுபாடு இருக்கு. நாங்கள் வந்து எல்லாத்துலயும் முதல்ல வேறுபாடு தலைபாறு மிஞ்சினக்கால் பற்ப செந்தூரம் பாறைப்போம். முதல்ல வேறு தலை வேறு இலை தலை வச்சு கொடுத்து கஷாயமா கொடுப்போம். அவர்கள் வந்து அதை அரிஷ்டமாக பயன்படுத்துறாங்க. கஷாயம் அதிகமாக குடிநீர் கஷாய பயன்பாடு வந்து சித்த மருத்துவத்தில் இருக்கு. அவங்கள்ட்ட அரிஷ்ட பயன்பாடு இருக்கு. ஒருவேளை இது வந்து பாத்தீங்கன்னா காலத்தில் அந்த சீதோஷ்ண நிலைக்கு, அவர்களுடைய சீதோஷ்ண நிலைக்கு அது அரிஷ்டம்ங்கிறது ஒரு அவசியமான ஒரு விஷயமா இருக்கும். பற்பசந்தூரங்கள் நிறைய உபரசங்களை வைத்து பயன்படுத்தக்கூடிய தன்மை, உப்புக்களை வைத்து கனிமங்களை வைத்து பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து சித்த மருத்துவத்துல மிகப்பெரிய அளவுல ஒரு பெரும் கலையாக இருந்திருக்கிறது. பின்னாடி வந்த பல்வேறு சித்தர்களும் அதை பற்றி பயன்படுத்தியிருக்காங்க. சோ இந்த விஷயம் ஆயுர்வேதத்துல பிற்காலத்தில் அவங்களுக்கு போய் சேர்க்கிறது. அதே மாதிரி மாதவ நிதானம்ங்கிற ஒரு நாடி அறிதல், அதாவது நோயை அறிதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் மாதவ நிதானம்ங்கிற ஒரு நூல் வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு நிறைய இருக்கு. சரகர் சம்ஹிதை அதை பத்தி அதிகம் பேசல. இங்க வந்து நாடி அறிதல் விஷயங்கள் ரொம்ப நெடுங்காலமாக 18 சித்தர் நாடி சாஸ்திரத்தினுடைய அந்த 18 சித்தர் அப்படிங்கிற ஒரு கோர்வை பிற்காலத்தில் வந்தா கூட அந்த அகத்தியர் நாடி, திருமூலனுடையது, கோரக்கர், ஒவ்வொரு சித்தர்கள் நாடி சாஸ்திரத்தை பத்தி பேசிய விஷயங்கள் நிறைய இங்க அதிகமா இருக்கு. சோ நோய் அறிதலுக்கு நாடியை வைத்து பயன்படுத்திய விஷயங்கள்ல இவங்கள்ட்ட கொஞ்சம் முன்னோடியாக இருந்திருக்கலாம். ஒரு விஷயத்தை நான் இங்க ரொம்ப வலுவாக வைக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது சித்த மருத்துவம் என்ன, ஆயுர்வேதம் என்ன, எது முந்தையது அப்படிங்கிற தர்க்கங்களை விட இவற்றை ரெண்டிலும் எத்தனை நல்ல விஷயங்கள் ஒன்றோடு ஒன்று அன்றைக்கு ஒரு ஈகோ இல்லாத ஒரு ஆசிரியர்களாக இருந்திருக்கிறார்கள். அன்றைக்கு நீங்க ஒரு 2000 1500 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கலப்புகள் அத்தனையும் மனித நலத்தை முன்னிட்டு தான் நடந்திருக்கு.
என்னுடைய சக மனிதன் நலமாக இருக்கணும், அதற்கு நான் பக்கத்து வீட்டுல என்ன செய்து கொண்டிருக்கிறார், அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார், அந்த அறிஞன் என்ன சொல்கிறான், இந்த அறிஞன் என்ன சொல்கிறான்ங்கிற ஒரு கலப்பு, அதை வைத்து என் சக மனிதனை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற புரிதல் அன்றைய சமூகத்திற்கு, தமிழ் சமூகத்திற்கு, இந்திய பண்பாட்டிற்கு மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. அதனால இது எல்லாமே அதே மாதிரி யுனானியில் எடுத்துக்கிட்டாலும் சரி, சௌபா ரிக்பாடுங்கிற திபெத்திய மருத்துவ முறையை எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லாவற்றிலும் இந்த மருத்துவ முறைகளுக்கான இடையிலான ஒரு ஒருமித்த விஷயமும் ஒரு சில அனுபவம் சார்ந்த வேறுபாடுகளும் இருந்து கொண்டிருக்கின்றன. இந்த கலவையின் மூலமாக தான் வாழ்வியலும் வடிவமைக்கப்படுது. இந்த சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பிரபஞ்சத்தை பற்றிய புரிதல் தெளிவாக இருந்ததுனால, இந்த பிரபஞ்சத்தினுடைய கூறுகள் தான் அந்த உடல்ல இருக்குங்கிற புரிதல் மிக தெளிவாக இருந்ததுனால, அத்தனை மரபு வழி தத்துவங்களினுடைய சின்ன சின்ன கூறுகளை உள்வாங்கி இருந்ததுனால வாழ்வியலை மிகச் சிறப்பாக செதுக்கி இருக்காங்க. எப்படி சாப்பிட வேண்டும், எப்படி நம்மளுடைய வாழ்க்கையை நடத்தணும், எந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன சின்ன அசைவுகள் நம்முடைய பண்பாட்டில் இருக்க வேண்டும் என்கிற புரிதல் அன்றைக்கு இந்த சித்த மருத்துவத்தை பயிற்சித்துக் கொண்டிருந்த, அவற்றை நீண்டு எடுத்து வந்து கொண்டிருந்த சமூகத்திற்கு தெளிவா இருந்தது. அவங்க வந்து பிணி அணுகா விதி என்று ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப அழகா கோர்த்து வச்சிருந்திருக்காங்க. நோய் வராமல் இருக்க எப்படி எல்லாம் செய்யலாம். திண்ணம் இரண்டுள்ளே சிக்க வடக்காத்மா பெண்ணின்பால் ஒன்றை பெருக்காமல் நீர் கருக்கி மோர் சுருக்கி நெய்யுருக்கி உண்பார்தம் பேருரைக்கில் போமே பிணி அப்படிங்கிறான். நீர் சுருக்கி, நீரை நல்லா கொதிக்க வச்சு சுருக்கி, மோர் பெருக்கி, மோரை நல்லா தயிரா கட்டியா சாப்பிடாம நல்லா தண்ணீர் ஆக்கி நீர் மோராக்கி, நெய் உருக்கி, நெய்யை உருக்கி சாப்பிடுபவனுடைய பேருரைக்கில் போமே பிணி அப்படின்னு ஒரு பாடல். இந்த பாடலை தத்துவார்த்த ரீதியாக பேசுபவர்களும் உண்டு. நீ நினைக்கிற மாதிரி இது தண்ணியோ இல்ல மோரோ இது நெய்யோ கிடையாது, இதற்கு பின்னால் வந்து ஒரு அமுதக்கலை ஞானத்தை பத்தி பேசின விஷயம், அது மூலாதார நீரை பத்தி, அல்லதுன்னா குண்டலினியினுடைய சுரப்புன்னு வாதிடுறவங்களும் இருக்காங்க. நம்ம அந்த தர்க்கத்துக்குள்ள போக வேண்டாம். அடிப்படையா நமக்கு தெளிவா இருக்கிற புரிதல் என்னன்னா, நோய் அணுகா விதிக்கு நம்ம நீர் கருக்கி மோர் பெருக்கி நெய்யுருக்கி உண்பார்தம் பேருரைக்கில் போமே அப்படின்னு சொன்னது ரொம்ப ரொம்ப அடிப்படையான விஷயம். அதுல இருந்து ஆரம்பிச்சு நம்ம உணவு எப்படி இருக்கணும். நம்ம உணவு பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவாக நம்முடைய உலகத்தினுடைய பல்வேறு நாகரிகங்கள் உணவை பற்றி பேசி இருக்கிறது. ஆனா நம்ம சித்த மருத்துவத்துல, தமிழர் நாகரிகத்துல உணவை ரொம்ப நுட்பமாக பார்த்திருக்கிறார்கள் என்பது கடந்த 10-15 ஆண்டுகளில் நான் பார்க்கும்போது தெரிய வருது. உணவு அப்படின்னா என்ன டெபினிஷன் அப்படின்னு எடுத்து பார்த்தா, ஒரு ஒரு வளர்ந்த நாகரிகங்களா இருக்கட்டும், இன்றைய அறிவியலும் உணவை பற்றி பல விஷயங்களை சொல்லுது. இது கலோரிக்கானது, நம்ம உடலுடைய எனர்ஜி எப்ப தேவையோ அப்ப சாப்பிடணும், இல்லைன்னா நம்ம உடம்புக்கான ஒரு ஒரு அடிப்படையான சத்துக்கள், கார்போஹைட்ரேட் வேணுமா, புரோட்டீன் வேணுமா, விட்டமின் வேணுமா, இது மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்கு உணவு அப்படிங்கிறது நவீன அறிவியலுடைய புரிதல். நம்ம ஊர்ல சித்த மருத்துவம் சொல்கிறது, உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே.
உணவுங்கிறது நிலமும் நீரும் சேர்ந்த விஷயம். இந்த நிலமும் நீரும் சரியா இருந்தாதான் உன் உணவு சரியா இருக்க முடியும்னு ஒரு ரொம்ப ஆழமான ஒரு புரிதல். அந்த நிலமும் நீரும் சேர்ந்த உடல் அப்படிங்கிற வாதம் அப்படிங்கிற அந்த உடலுடைய அந்த பிருத்திவி பூதம் தான் ரொம்ப முக்கியமானது. அது சரியா இருக்கணும்னா உன் நிலத்தையும் நீரையும் சரியா வைத்துக்கொள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த உணவு ஒரு ஒரு காலத்திற்கு எப்படி இருக்கணும், சிறு பொழுதுகளில் உணவு எப்படி இருக்கணும், பெரும் பொழுதுகளான கார்காலம், குதிர்காலம், முன்படி காலம், பின்படி காலம், ஒரு ஒரு வின்டர்ல சம்மர்ல எப்படி உணவை எடுத்துக்கொள்ளணும், ஒரு ஒரு நிலத்தில் என்ன உணவு எடுக்கணும், குறிஞ்சி நிலத்தில் வசிப்பவர் என்ன நிலம் என்ன உணவு எடுக்கணும், மலையும் மலை சார்ந்த குறிஞ்சி நிலம், காடும் காடு சார்ந்த முல்லை நிலத்தில் இருக்கவங்க என்ன எடுக்கணும், மருத நிலத்தில் இருக்கவங்க என்ன எடுக்கணும், நெய்தல் நிலத்தில் இருக்கவங்க என்ன எடுக்கணும், அப்படின்னா நிலம் சார்ந்த உணவை சொல்லியிருக்காங்க. என்ன எடுக்க வேண்டும் என்று ஒரு கருத்து பார்க்கலாம். இன்னொன்னு என்ன கிடைக்கும் என்பதை பொறுத்து அவங்க இன்னைக்கு எடுத்திருக்காங்க. குறிஞ்சி நிலத்தில் இருக்கவங்க திணை சாப்பிட்டிருக்காங்க. முருகன் குறிஞ்சி கடவுள் முருகன், அந்த முருகனுக்கான உணவு என்ன படைப்பாங்க, புட்டமுது அப்படின்னு ஒண்ணு திருச்செந்தூர் கோயில்ல போனீங்கன்னா புட்டமுதுன்னு ஒண்ணு கொடுப்பாங்க. அந்த புட்டமுதுங்கிறது திணை அரிசியும் வெல்லமும் சேர்த்து தேனும் சேர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் அந்த புட்டமுது அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னைக்கும் திருச்செந்தூர்ல வாசல்ல பிரசாத் ஸ்டால்ல வந்து புட்டமுதுன்னு விற்பாங்க. ஆனா இன்னைக்கு அது பச்சரிசியில தான் பண்றாங்க. ஆனா அந்த காலத்துல திணை அரிசி தான் கொடுத்துருக்காங்க. மருத நிலத்திற்காரர்கள் சென்னல் அரிசியை பயன்படுத்திருக்காங்க. சென்னல் அரிசி அப்படிமா, நெய்தல்ல மீனும் உப்பு போட்டு காய்ச்சிய மீனும் உப்பில் ஊற வைத்து உப்பு கருவாடுங்கிறோம் இல்லையா, அந்த மீனை தான் அன்றைக்கு உணவில் எடுத்திருக்கிறாங்க. இப்படி எந்த நிலத்தில் வசிக்கிறோமோ அந்த நிலத்தில் அருகாமையில் விளையக்கூடிய ஒரு விஷயமும் அந்த நிலத்தின் தட்பவெப்பத்திற்கு ஏற்ற ஒரு உணவை சாப்பிட சொன்னது சித்த மருத்துவம்.